Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஈஸியான ஒரு Potato roast தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு வாட்டியாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். அப்புறம் அடிக்கடி இதே மெத்தடில் செய்வீங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். அந்த 3 உருளைக்கிழங்கோட தோலை வந்து நல்லா சீச்சிட்ட பின்னாடி நம்ம கட் பண்ணிவிட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நல்லா வந்து நான் வந்து இது மாதிரி தோலை நல்லா சீச்சிக்கிட்டேன். சீச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த கிழங்கு வந்து குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்கி செய்ய போகிறது கிடையாது. இது மாதிரி நீட்டை வாக்கில் வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணிட்டு தண்ணியில் எல்லா கிழங்கையும் சேர்த்துக்கலாம். தண்ணியில் நம்ம எதுக்கு சேர்த்துக்கிறோன்னா எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே அவங்களுக்கு இது டிப்ஸு. தண்ணியில் சேர்த்துக்கிட்டனால ஸோ that நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம தண்ணியில் போட்டுக்கிறது கிழங்கு. இது மாதிரி எல்லா கிழங்கையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. இது மாதிரி எல்லா கிழங்கையும் 3 கிழங்கையும் நான் இன்னைக்கு கட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லா சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, ஈவன் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கை வந்து தண்ணியில் சேர்த்துட்டு இந்த தண்ணியை வந்து கீழே போட்டுருங்க. வேறு தண்ணி ஊற்றி நல்லா வந்து அலசிடுங்க. உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து அதோட ஸ்டார்ச்லாம் ரிமூவ் ஆகிற மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பையும் போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாகவும் கிழங்கு சீக்கிரமாக ரோஸ்ட் ஆயிரும், நம்மளுக்கு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். அதோட வந்து நம்மளுக்கு சீக்கிரம் குக் ஆகும் இல்லையா. இது வந்து அரை பாகத்துக்கு வெந்தால் போதும், ஃபுல் குக் ஆக வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் போதுங்க கரெக்டாக. அதை மூடி போட்டு மறுபடியும் வச்சிடலாம் ஓரமாக. அடுப்புலேருந்து இறக்கிட்டு வேறு ஃப்ரைங் பேன் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சீரகம், அதோட கருவேப்பிலை இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட நம்ம உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபில்டர் பண்ணி அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு நம்ம ஃபுல்லாக வேக வச்சுருந்தோம்னா உடஞ்சிரும், அதனால தான் ஆஃப் குக் சொன்னது. இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் வதக்கிக்கிறலாம். அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்ட பின்னாடி அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாவையும் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருங்க. அதோட வந்து இப்போ நமக்கு நல்லா வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா என்னன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து மசாலா வந்து சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி, 1/4 டீஸ்பூன் சோம்பு பொடி. சோம்பு நல்லா அரைச்சி வறுத்து அதோட மிக்சியில் அரைச்சிக்கோங்க. சோம்பு பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சோண்டு உப்பு இதுக்கு. அதோட வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கணுங்க. இதை வந்து நம்மளுக்கு வந்து இப்போ வந்து எல்லா மசாலா அந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா கோட்டாகி அந்த இதில் வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம், லோ டு medium ஃப்ளேமில் அப்படியே வச்சுருங்க. ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கிட்டே இருக்கணும். இப்போ இது நல்லா வந்து வதங்கிடுச்சு. அதோட வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் ஒரு 4லேருந்து 5 ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு. ஒன்றும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சு வதக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் ஆக உடனே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அதுவே அழகாக வந்து அப்படியே நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆயிரும். நம்மளோட சிம்பிள் அண்ட் டேஸ்டியான Potato roast ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பொட்டேட்டோ ரோஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து ஆசத்துங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.